பாகிஸ்தானை பொறுத்தவரையில் அதுவும் அணு ஆயுதம் உள்ள நாடு, இந்தியாவும் அணு ஆயுதம் உள்ள நாடு. அணு ஆயுதத்தின் எண்ணிக்கையை ஒப்பிட்டால் இந்தியாவை விட பாகிஸ்தானம் தான் அணு ஆயுதங்களும் அதிகமாக இருக்கின்றது. அப்ப இது ஒரு பிராந்திய போர். இப்ப ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் எவ்வாறு அது பிராந்திய போராக மாறுமோ அவ்வாறான ஒரு போருக்குள் இழுத்துச் செல்வதாகத்தான் இந்தியா ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை மேற்கொண்டால் அது போய் முடியும்.
ஆனா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணாங்க இல்லையா இந்தியா?
உண்மைதான்
நீங்க சொல்ற அணு ஆயுதம் அதிகம் உள்ள பாகிஸ்தான் மேல பண்ணுனாங்கல்ல.
அப்படின்னா உண்மைதான்.
அப்ப இப்ப வந்து பண்ண முடியாது அப்படிங்கிறது எப்படி நம்ம சொல்ல முடியும்?
இப்ப நீங்கள் பார்க்கலாம், இந்தியா ஏதோ ஒரு வகையில் பாகிஸ்தானை நிர்மூலம் செய்ய வேண்டும் என்று கங்கணம் கட்டி நின்றாலும் கடைசியாக பங்களாதேசத்தையும் இந்தியாவிடமிருந்து பறித்து சென்று விட்டார்கள். இப்போது பங்களாதேசம் மீண்டும் பாகிஸ்தானுடன் இணைந்திருக்கின்றது. பாகிஸ்தானின் கடற்படை கப்பல் அங்கு செல்கின்றது, பாகிஸ்தானின் வெளிவிவகார அமைச்சர் செல்கின்றார், பாகிஸ்தானுடனான இராணுவ உடன்பாடுகளை பங்களாதேஷ் மேற்கொள்கின்றது. இந்தியாவை சுற்றிய எதிரிகளின் எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கின்றது.